உனக்கு எதுக்கு ஆம்பளை செருப்பு?
இவ ஒருத்தி.
களவாடுறது தப்பு, இதுல ஆம்பளை செருப்பு பொம்பளை செருப்பு முகரை முகரை.
அம்மா தக்க மரியாதை கொடுத்து தாங்கள் நினைக்கட்டும்.
சரிம்மா, மரியாதை கொடுத்து அழைத்து வாருங்கள், ஆசீர்வாதம் வாங்க வேண்டும்.
சரிம்மா சரி.
போலாமா? ஆளலாம் சோ.
நாராயணா நல்வினை தலை நாடி
நல்வினை தனை நாடி நாதவன் புகழ் பாடி, நல்வினை தனை நாடி
புகழ்வாடி
வல்வினை போக்கிடம் வரதனையே நாடி.
நல்வினைகள் போக்கும் வரதழகே நாடி.
மாணவர் போட்டிடும் ஞானமும் திறமோ நவலை கரகாரனே. மாணவர் போட்டிடும் ஞானமும் திறமோ நவலை கரகாரனே. முக்திவே ஒரு வித்திகமல் முகில் மேனிகுலே நான் பூரணனே. மூவரி நடவாய் யாத்திரம் பொருளாய், மூவரை நடவாய் யாத்திரம் பொருளாய். முயந்தோன் அருள் நிறைந்தோப்புமே எல்லாரும் ஓருணை, முயந்தோன் அருள் நிறைந்தோப்புமே எல்லாரும் ஓருணை, முயந்தோன் அருள் நிறைந்தோப்புமே எல்லாரும் ஓருணை, முயந்தோன் அருள் நிறைந்தோப்புமே எல்லாரும் ஓருணை.
பாரிடமகளிப்பார்
அமோபாதமணி போர்க்கின்
வரதேவோ
ஆடிட பயனளிப்பார்.
பரந்தாமை.
உலகினை காக்கப்பட்டு அவதாரம் அதில் உயர்ந்தது ஸ்ரீராமன் எனும் நாமம்.
உலகினை காக்கப்பட்டு அவதாரம் அதில் உயர்ந்தது ஸ்ரீராம எனும் நாமம்.
அறிவு புகழ்ந்தவரின் அவதாரம்,
அறிவு புகழ்ந்தவரு அவதாரம்.
அறிவு புகழ்ந்தவரின் அவதாரம் நமக்கு ஆக்கி தந்தான் கீதை எனும் பாடும்.
ஆக்கிதா கீதம் எனும் கீதம்.
பாரினை போக்க வேண்டும் பார்க்கடலில் தூக்கிட்டு, பாரினை போக்க வேண்டும்
போர்க்கடலில் துகித்து
பாக்கியவதி லட்சுமி தன்னை மார்பில நின்று.
பாக்கியவதி லட்சுமி தன்னை மார்பில் அணிந்து.
பணிவோர் கரவுரை வராண்டாம கூயவேமா என யாடும் ஸ்ரீராமம். பணிவோர் கரவுரை வராண்டாம கூயவேமா என யாடும் ஸ்ரீராமம் ஸ்ரீராமாயம் ஸ்ரீராம. நாராயணம் ஓம் நமோ நாராயண ஓம் நமோ நாராயணம் நாராயண போல இருந்து கலைக்கரங்களை ஒடித்துக் கொண்ட கைலாயம் என்று வறுமை ஞானம், வறுமை காட்சி, வறுமை இன்னும் வறுமை ஆற்றல், நவம்மை தோத்திரமை ஆயின்மை இடம் சொல்லக்கூடிய எட்டு கொடுமுடி ஈசனாகிய பரமசிவனை பார்த்த ஆசி பெற்று பெண்கள் சக்தி, பராசக்தி, இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தி என்று சொல்லக்கூடிய ஆதி பராசக்தியை கண்டு அவர்கள் ஆசி பெற்ற மச்சா, கோர்மா, வராகா, வாமனா, நரசிங்கா, பரசுராமா, ராமா, பலராமா, கண்ணா, கர்கின்னு சொல்லக்கூடிய பத்து அவதாரமுடைய அவதார புருஷன் பாற்கடல் வாசன் பரந்தாமன் பாதம் போற்றி அவர்கள் ஆசி பெற்ற புகழ், கல்வி, வழி, வெற்றி, நன்மக்கள், பொன், நெய், நல்கோ, நுகர்ச்சி, அறிவு, அழகு, புறமை, இளமை, துணிவு, நோயின்மை, வாழ்நாள் என்று சொல்லக்கூடிய பதினாறு செல்வங்களுக்கு அதிபதியாகப்பட்ட மகாலட்சுமி கண்டுபிடிங்கி அவர்கள் ஆசி பெற்ற பின் ஆழத்திலே இந்த ஞானத்திலே வரும் காலத்திலே அனுகூலத்திலே கூலத்திலே பிரமன் தான் இருந்து வாசி முடிக்கின்றான் என்னும் பிடிக்கிறான் சொல்லக்கூடிய படைப்பு தொழிலுக்கு கர்த்தாவாகப்பட்ட பிரம்மதேவனை கண்டுவணங்கி அவர்கள் ஆசைப்பட்டு வெள்ளை கலை எடுத்தோ வெள்ளை பணிவுண்டு வெள்ளை கபலத்தை வெட்டுகிறப்பார் வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு என்னை சரியாக கல்விக்கு அதிபதி அந்த கைவாணியை கடவனுக்கு நேராக இருக்கும் பராபரத்திலே வரும் பரத்திலே சிவம், சிவத்திலே சக்தி, சக்தியிலே நாதம், நாதத்திலே வந்து விந்துவிலே சதாசும், சதாசுத்திலே மகேஸ்வரம், மகேஸ்வர ருதுரம், ருத்ர விஷ்ணு, சிவனே பிரமா, பிரமாவளி ஆகாயம், ஆகாயத்திலே தெய்வம், தெய்வலே வாயு, வாயுவிலே அப்பு, அப்புவிலே பிரதமி, பிரதமிலே அன்னம், அன்னத்திலே நரமிருக பட்சிகள். இப்படி படைப்பு தொழிலை கவனிப்பது பிரம்மதேவர் அவருக்கு துணைவன் என்பதற்காக முதல் முதலிலே ஜனகர ஜலந்தர ஜனாதன ஜனகுமார் சொல்லக்கூடிய நான்கு புத்திரர்களை தொட்டுக்கப்பட்டார். நான்கு புத்திரர்களும் படைப்பு தொழிலில் ஓடப்படவில்லை என்ற காரணத்திற்காகத்தான் மறுபடியும் நாரதன், தக்கன், வசீச்சன், பிரக, ரத, மரீசி, புலஸ்தியர், அங்கிரசர் அத்தனை சொல்லக்கூடிய முதல் புத்தகங்களை தொட்டிக்கப்பட்டார். ஒன்பது புத்திரர்களே நாரதாக்கப்பட்டனர். படைப்பு தொழிலில் ஈடுபடவில்லை என்ற காரணத்திற்காக பூமியிலே பிறப்பாயாக, கந்தர்வனாக பிறப்பாயாக என்ற சாபத்திற்கு இணங்க பூமியிலே பிறந்து கந்தர்வனாக பிறந்து பல இன்னல்களை அனுபவித்தேன். இப்படி பல இன்னல்களை அனுபவித்து மறுபடியும் என் நந்தியாகப்பட்ட பிரம்மதேவருக்கு மகனாக பிடிக்கப்பட்ட ஒரு காலத்தில் எனது அண்ணன் அக்கறை கிடைத்ததால் ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டால் உனது சிரமான ஆயிரத்தி எட்டு என்ன அந்த கிழமை கிட்ட சாபம் பதில் மட்டுமல்லாமல் ஒரு நாளைக்கு ஒரு இடத்தில் தங்க கூடாது என்ற சாபத்தையும் பெற்றேன். இன்று என் கழகத்திற்கு ஒரு வழியும் கிடைக்கவில்லை என்று நினைத்திருந்தேன். ஆனால் இந்த வனத்தை பார்க்கும் பொழுது உறுதியாக இறுதியாக எமது கழகத்திற்கு வழி கிடைக்கும் போல் தோன்றுகிறது. சரி, வேண்டது வேண்டாம் என்று காத்தல் தொழிலை கடமையாக கொண்டு எதிலும் எங்கும் எப்பொழுதும் வியாபித்துக் கொண்டிருக்கும் இறைவனும் செல்வம் பொருளாதார நட்சத்திர பதமையை வெட்டதக்க மகாலட்சுமியின் கடவுளும் நல்வினை தீவினை சொல்லப்பட்ட இறைவனுக்கேற்ப ஏகாந்தமாக உயிர்களை படைக்கும் பிரம்மனுக்கு தந்தையும் சொல்லப்பட்டு எனக்கு பாட்டமாகிய சாத்தா விஷ்ணு மதுசூதனன் திருமால் பெருமாள் என்னும் இது போன்ற காரணகாரிய பெயர்களை கூட நாராயணனை நினைப்பதோடு அல்லல்வோம் வினைவோம் அன்னை வேற்றில் வெல்வோம் போகாது இரும்போ நல்ல குணமதிக மாமருணை கோபுரத்தில் விட்டிருக்கும் கணபதியை கேதமுதாக்கள் என்று சொல்லி கணகளை கணபதி வணங்கி அவரை இணங்கி யாம் கழகத்தை துவங்கி ஆக வேண்டிய காரியத்தை பார்க்கலாம். நாரா நதியோரோ நானை கொண்டு நாட்டியமாடுது மெல்ல நானந்தானந்தோ என் சொல்லு.
நதியோரம்
மேகம் வாத்தொட்டினை விட்டு ஓடுவதென்ன, மழையை மூடுவதென்ன? மேகம் வாந்தொட்டினை விட்டு ஓடுவதென்ன, மழையை மூடுவதென்ன? முகில்தானோ துகில்தானோ, தேன் சிந்துது பூவெடுத்து
கைகளில் அல்ல.
ஆனந்தானந்தோ என் சொல்ல. தேயிலை தோட்டம் நீ தேவதையாட்டம் துள்ளவதென்ன, நெஞ்சை அள்ளுவதென்ன? தேயிலை தோட்டம் துள்ளவதென்ன, நெஞ்சை அள்ளுவதென்ன? பனி போகோ பசும்புள்ள சிந்துது போராட்டம் நதியோரோ
நதியோரிடம் சொல்ல.
ஆனந்தானந்தோ என் சொல்லு. அந்த ஆறு உள்ளடக்கி ஐம்புலன் சுட்டரித்து தூங்காமல் தூங்கி சுகம் வருவதற்கு ஏத்த எதுவா இருப்பதால் முதலில் யாராவது உள்ளே இருக்கிறார்களா? ஏதாவது ஓசை சத்தம் வருகிறதா கவனிக்கலாமே. என்ன ஒத்த காணம் வருகிறது?
ஒத்த
கொள்ள கூட்டம் உள்ளே இருந்துச்சு நிறைய.
ஒத்து மட்டும் வருது, நான் என்ன பண்ண வரல.
மற்றவருடைய மனதை கொள்ளை கொள்ளும் கூட்டம் நிறைய வந்திருந்தது. ஆரோரம் சோவென்று ஒரு காலம் தானே வருகிறது. மிச்சம் தோழி இன்னொரு ஆண்மகன் எல்லாம் வந்திருந்தாங்களே, அவங்க எல்லாம் என்ன வேலை பறிக்க போயிட்டாங்களா? களை பறிக்க இல்ல வேற வேலைக்கு எதுக்கும் போயிட்டாங்களா?
நல்ல வேலை.
ஆரோலம் சோ ஆரோலம் சோ என்று சோ போடுவதற்கு தானே இவர் தந்தை இங்கே அனுப்பியிருக்கின்றார். அதை விட்டுட்டு ஒத்த பிள்ளை காவலை காத்துக்கிட்டு மிச்சம் ரெண்டு பேரும் என்ன வேலை பாக்குறாங்க?
ஏ ஏதாச்சும் முக்கியமான வேலையா இருக்கும்.
வேலை சரியா இருக்கணுமா இல்லைன்னா? ஆலோலம் ஆலோலம் என்று சிரித்துக் கொண்டிருக்கின்றார் வள்ளி. முருகு முருகு என்று உருகிக் கொண்டிருக்கின்றாரே. முருகு என்றாலே அழகு என்றுதான் அர்த்தம். முருகா என்றால் மூன்று தெய்வங்கள் ஒருங்கே அமைந்திருக்கின்றார்கள் என்ற அர்த்தம். முரு என்றால் முகுந்தன், ரு என்றால் ருத்ரு, காய் என்றால் காகன். மூன்று தெய்வங்களும் ஒருங்கே அமைந்திருக்கிற முருகப்பெருமானை மனதிலே எண்ணி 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 காதல் என்ற முறையிலே காதலை மனதிலே கொண்டிருக்கின்றார். அப்படிதானே? அதுக்காகத்தான் முதல்ல நான் சொல்றேன், நம்ம கிட்டே அந்த சண்டை போடணுங்கிறக்காக இந்த வார்த்தை சொல்லிட்டு இருக்கேன் நான்.
ஏங்க பரன் அமைச்சு கொடுத்தா அவங்க அப்பா சொல்லியிருக்க மாட்டாரா?
கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடகிழக்கு, வடமேற்கு, இதெல்லாம்
இந்த திசையில போட்டிருக்குமா பரன்னு? இதெல்லாம் சொல்லக்கூடாது. அப்ப பரன் அமைச்சிருக்கே சொல்லக்கூடாது.
அது எந்த இடத்துல அமைச்சிருக்காரு? அக்கினி மூலை, வாயு மூலைன்னா சொல்லக்கூடாது, குபேர மூலைன்னு சொல்லக்கூடாது. அது எந்த திசைன்னு திசையை சொல்லணும். நீங்க வரட்டீங்க.
என்ன நடக்க போகுதோ?
சிரமம் வந்து இந்த மைக்கை ஆஃப் பண்ணிருங்க. ஏன்னா இதை மட்டும்தான் குறைக்கிறீங்க,
எல்லாருக்கும் வாங்கி பாடணும். அவர் பாவம், அவர் பிறந்த நேரம் புத்தகத்தை புரட்டுறா அவ்வளவு வேகமா போய்.
என்ன இதைத்தான் குறைக்கிறீங்க.
இந்த சண்டியத்தனம்னா பேசினா தானா? சரி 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 தம்பி, அண்ணன் மேல உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல?
பூரண நம்பிக்கை இருக்கு,
பூரணமா
முழுமையான நம்பிக்கை.
அப்படி சொல்ற. அரை மணி நேரத்துக்கு யாரும் இந்த பக்கம் வரக்கூடாது, சரியா?
அப்புறம் எந்த பாடி கிடக்கோ வந்து தூக்கிட்டு போவோம்.
எந்த பாரி எனக்கும் வந்த உடனே மைக்க விட்டு ஆட்டுறியா? அது சரி, ஆள் தெரியாம மரியாதை கொடுப்பா, மரியாதை கொடுத்தா போச்சு, இல்லைன்னா வேற நம்ம வழியில போயிட முடியாது. தம்பி நீ போ, அண்ணன் பாத்துக்கிறேன், கிளம்புங்க பட்டாக்கனே. ஹலோ சாமி, எஸ்கூஸ் மீ, உங்களை தான் கூப்பிடுறேன்.
ஆங்கிலம் தெரியாத போல ஹிந்தியில பேசினேன்.
இந்தியா பிளடி குச்சி குச்சி மோத்தாயே. அப்பா நீ போப்பா, நல்லா இருப்பா, நல்லா இருப்பா, போடா. இந்த ஆளு வம்பளத்து விட்டு போயிடுவான் போல் இருக்கே. வாங்க சுவாமி வாங்கன்னு சொன்னேன். ஏய், அவங்க ஏழத்தாத்த வாங்கன்னு சொன்னேன்.
எதை
உங்களை தான்.
என்ன உங்களால வாங்க முடியுமா?
யாரு?
இப்பதான் என்ன நீங்க வாங்குறோம், நீங்களே என்ன உங்களால வாங்க முடியுமான்னு கேட்டேன்.
நான் உங்களை வாங்குறோம்னு சொல்லல, எங்க இடத்துக்கு வந்திருக்கேன், உங்களை வாங்கன்னு சொல்லியிருக்கேன்.
வேற யார வாங்குறோம் நீங்க? உங்க இடத்துக்கு யார் வந்தாலும் நீங்க வாங்கிருவீங்களா?
நான் பேசுறது உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன்.
நான் என்ன கேட்கிறேன்னு உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன்.
நல்ல மனுஷனா இருந்தா சொன்னவனே தெரிஞ்சுக்கிடுவாங்க, முட்டாளுக்கு சொன்னா புரியாது.
அறிவாளிக்கு நான் சொன்னா கேட்க, உன்ன மாதிரி அடிமுட்டாளுக்கு நான் கேட்டா புரியுமா?
நான் சொல்றேன், என்னை அறிவிலான்னு சொல்ல நீங்க சொல்லப்படாது.
நான் சொன்னா என்ன அர்த்தம்?
வாங்க, இடத்துக்கு வந்திருக்கேன், மரியாதை கொடுத்திருக்கேன் உங்களுக்கு, அவ்வளவுதான்.
வாங்கன்னா விளக்கம் சொல்லுங்க.
வாங்கன்னா வாங்குறேன், இருக்க வாரேன், வாங்க சொல்லி அப்புறம் என்ன விளக்கம் என்ன?
வாங்க அர்த்தம் தெரியுமா தெரியாதா? வாங்கன்னா அர்த்தம் தெரியுமா தெரியாதையா?
ஐயா ஐயா எங்க இடத்துக்கு யாரு வந்தாலும் வாங்க உட்காருங்க அப்படின்னு யார் சொன்னது?
தமிழ் புலவர்னாரு, இதிகாச சுடர்னாரு, இலக்கிய கர்த்தானாரு, புராண மாமேதை.
ஐயா சரி
வாங்கன்னா விளக்கத்தை சொல்லியா கேட்ட இரியா நொறியாங்கிற வேலை வச்சுக்கூடாது.
இரியா வாங்கன்னு தானே சொன்னேன். இரியா நீ என்ன சாமியாரா? என்ன சாமியார் மாதிரியே தெரியல, கடுப்பா பேசுறிய என்ன? கேட்டா சாந்த முகத்தோட பேசியா?
கேட்கறதுக்கு
அப்படி கோபப்படுறா நான் தான் பட்டிருக்கேன். நீ புழுத்த கலாட்டா கலத்திக்கிட்டு இருந்தா என்னைய. நான் எவ்வளவு மரியாதையா பேசுறேன், அதான் புலவத்துல உள்ளவர்களுக்குள்ள மரியாதை.
கேட்கறதுக்கு முதல்ல பதில்.
அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு அவசியம் சொல்ல முடியாது.
ஒரு பையனை கடைக்கு அனுப்பிச்சிருக்கீங்க, எதுக்கு அனுப்பிச்சிருக்கீங்க?
ஆமா, ஜாமா வாங்க, ஜாமா வாங்க, உங்களை வாங்க.
அவன் போனது நீங்க சொன்னது அந்த வாங்கனா என்ன, இந்த வாங்கனா என்ன,
அது ஜாமா வாங்க, இதை உங்களை வாங்க,
ரெண்டுமே வாங்க தானே.
ரெண்டு வாங்க.
அந்த வாங்க அர்த்தம் சொல்லுங்க, இந்த வாங்க அர்த்தம் சொல்லுங்க.
நான் பேசுற புரியுதா இல்லையா?
நான் என்ன கேட்கிறேன் உனக்கு புரியாத?
இல்லையா? வந்தவங்க வாங்கன்னு சொன்ன இது என்ன மரியாதை இல்லாம போலாம்?
வந்தவர்களை வரவேற்க வக்கு இல்லாத உனக்கு பேச்சு தேவையா? வாழ்க்கை என்றால் என்ன அர்த்தம் தெரியுமாய்யா?
என்ன?
வாழ்க்கை என்றாலே நான்கு எழுத்து, வாங்க என்றால் மூன்று எழுத்து.
சரி சரி,
வாழ்க்கை என்பதற்கு விளக்கம் கேட்பதற்காக வாழ்க்கை இடத்திலே வாழ்க்கை மனிதன் செல்கிறான்.
ம்,
வா,
யாரு?
உங்கள் அல்ல. வாழ்க்கை முதல் எழுதுனா முதல் எழுத்து வா.
வா.
வா என்றது மனிதன் வந்தேன் என்று சொன்னான். சரி வந்துட்டேன், என்ன செய்யறதுன்னு கேட்கிறேன். அடுத்த எழுத்து என்ன எழுத்து? இ என்ற எழுத்து. இல் என்ற மெய்யெழுத்து தனிப்பட்ட முறையில பொருள் சேருமா? ஒரு உயிரோடோ ஒரு உயிர்மையோடு சேர்ந்தால் பொருள் சேரும். வா என்ற உயிர்மையோடு இல்லை சேர்த்தால் வாழ். ஒரு மனிதனை வாழ சொன்னது. சரி நான் வாழ்றேன், வாழ்றதுக்கு எனக்கு தகுதி இருக்குன்னு மனிதன் மறுபடியும் கேட்கின்றான். கை இருக்கா? நம்பிக்கை இருக்கா? கையும் இருக்கிறது, நம்பிக்கையும் இருக்கிறது. வாழ்க்கை எழுதுனா இக்கும் வருகிறது, கையும் வருகிறது. அப்ப நம்பிக்கை இருக்கிறது, வாழ்க்கை இருக்கிறது அப்படி என்று சொன்ன உடனே மறுபடியும் மனிதன் சந்தேகத்தை கேட்கிறான். கை இருக்கு, நம்பிக்கை இருக்கு, நான் வாழ்க்கை வாழ்வதற்கு எதை பயன்படுத்த வேண்டும் என்று மனிதன் கேட்கின்றான். உடனே வாழ்க்கை சொல்லுச்சு, வாழ்க்கை எழுதி பாபுக்கு அருகிலே கூடிய இல்ல எடுத்து விடு. எடுத்து விட்டால் வாக்கை என்று வரும். எப்பொழுது ஒரு மனிதன் வாக்கை காப்பாற்றுகிறானோ அப்பொழுதே வாழ்க்கையிலே வெற்றி பெறுகிறான். சரி நான் வாக்கை காப்பாற்றுறேன், வாக்கை காப்பாற்றுகிறான், எனக்கு கிடைக்கும் பதவி என்ன என்று கேட்கின்றான். அப்பொழுது சொன்னது வாக்கை என்று எழுது, பாபுக்கும் கைக்கு விட இருக்கக்கூடிய இக்கை எடுத்து விடு. எடுத்து விட்டால் வாகை என்று வரும். எப்பொழுது ஒரு மனிதன் வாக்கை காப்பாற்றுகிறானோ அப்பொழுதே வாகை சூடி தலைவனாக மாறுவான் என்று சொன்னது. வாழ்க்கை என்பதற்கு நான்கு எழுத்து.
இரியா வாரேன், இரியா இரியா வர்றேன்.
இரியா இன்னும் என்னை பேச முடியல.
ஒரு மனுஷனை வாங்கறதுக்கு இவ்வளவு விளக்கம் சொல்லியா பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ஏய் இரி இரியா இரியா கேட்கிறது பதில் இரியா.
நான் வாங்க பத்தியா இருந்தா சொல்லக்கூடாது. இங்க நான் வச்சதா சட்டம்.
ஏய் நான் வச்சது நீ வச்சது சொல்லக்கூடாது.
என்ன?
பொதுவானது தமிழ்.
ஆமா
இந்த தமிழை யார் வேண்டுமானாலும் அருமையா பயன்படுத்தலாம். அது நீயா இருந்தானே நானா இருந்தானே, நம்மை விட சிறு மனிதர்களாக இருந்தா குழந்தைகளாக இருந்தாலும் கூட தமிழுக்கு பெருமை அவ்வளவுதான்.
ஆமா, சரி. இப்ப நான் என்ன தப்பா பேசிவிட்டேன்?
வாழ்க்கை என்ற நான்கு எழுத்து.
சரி,
வாழ்க்கையின் தத்துவத்தை நான் சொல்லிட்டேன்.
ஆமா ஆமா,
வாங்கன்னா மூன்று எழுத்து. மூன்று எழுத்துக்கு உண்டான தத்துவத்தை இலக்கண முறைப்படி தாங்கள் பிரித்து சொல்லுங்கள்.
அப்படியா? பிரித்து சொல்லலைன்னா என்ன செய்விய? இரியா வாழே, ஓ ஜவுடாரி சட்டத்தை மேல வச்சுக்கிறேன்னு நான் வாங்கன்னு சொன்னேன்.
பேச தெரிஞ்சா பேசு, பேச பேச தெரிஞ்சா
நான் இரியா என்னைய பேசத்துல நீங்க சொல்லக்கூடாது. உமக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு.
இல்லையா? ஒரு மனுஷனா வாங்கன்னு சொல்லிட்டேன். வாங்க கேட்க வாழ்க்கை கேட்க வரதுக்கான்னு சொல்லணுமா? வாங்க வர்றாருகளை வந்து வாங்க, வானாவுக்கு இப்படி, இல்லைனாவுக்கு இப்படி, கையனாவுக்கு இப்படி நான் சொல்லிக்க முடியும். இப்படி சொன்னா லூசுன்னு பேச மாட்டாங்களா? நீ மனுஷனா லூசா நீ?
அதுதான் சொல்றேன். ஒரு எழுத்துக்கு விளக்கம் பிரித்து சொல்பவர்கள் எல்லாம் லூசு பையன் அப்படின்னா உங்களை மாதிரி சொல்ல தெரியாத ஒரு அறிவாளியா?
ஆமா எதையா வாரேன்? அப்புறம் முட்டாளா பார்க்க வந்திருக்க, அப்புறம் நீ எதுக்கிட்ட வந்திருக்கேன் கேட்கிறேன்.
உன்னை பேச உன்னை பேச விட்டேன், நான் பேச விட்டேன் முதல்ல.
என்னை அசிங்கப்பட்டு பேசக்கூடாது.
எழுத்து சொல் பொருள் யாப்பா நீ இவ இலக்கணம் இலக்கணங்களுக்கு விளக்கம் அருமையா இருக்கு.
ஆமா படிச்ச வந்தேன் இல்லையா?
நீ படிச்சவர் தானே, படிச்சவன் சொல்லு, பதில் சொல்றது சொல்லு, தெரிஞ்சா சொல்லு.
உன்னை சொல்ல அவசியம் ஏன் மரியாதை போய் என்னைய போட்டு இல்லையா?
போய் படிச்சவர் போய் படிச்சவர்.
இல்லையா? யாரும் சொல்ல இங்க அங்கே ஓப்படாது, இங்க வா, இங்க வாயா உன்னைய. இல்லையா? என்ன ஓ சவிட்டாலும் பெருஞ்சவடாலா இருக்க, என்னன்னு கேட்கிறேன். காலக்காரனா இல்ல அவளை இழுச்சா போய் நினைச்சுக்கிறியா? என்னைய அதெல்லாம் சொல்ல முடியாது, அப்படிலாம் சொல்ல முடியாது.
வருக வருக, வாருங்கள் சுவாமி. எங்கிருந்து வருகின்றீர்கள்?
இஷ்டம்லாம் இல்ல போயா.
தாங்களுடைய நாமோதயம் என்ன? தாங்களுடைய தாய் தந்தை நாமோதயம் என்ன? பேசி பழைய முதல்ல
எப்படி சொன்னா அவர்கள் வருக வருக, எங்க இருந்து வருகிறீர்கள், உங்களுக்கு நாம ஓதம் என்ன அப்படிங்க.
டேய் டேய் குடுத்து கொமட்டு அத்துருவேன், அடுத்து கொட்டை மாதிரி தெரியும் உனக்கு?
போய மரியாதை அவங்க இவ்வளவுதான் மரியாதை சொல்லிவிட்டேன், பேசப்படாதுன்னு சொல்லிவிட்டேன். இல்லையா நீ பெரிய ஆள்கிட்ட சத்தியமா சொல்ல சொல்ல முடியாது.
இடத்தின் கருப்பு இடத்தினுடைய பரப்பளவு தெரியும். ஏன்
காலையில வா, நாளைக்கு தான் சரியாயிரு வாராரு, நாளைக்கு தான் அளக்க முடியும். இஷ்டம்னா இல்லைன்னா போக்குது, எனக்கு தேவை இல்லையா?
அளக்கிறதுக்கு முதல்ல இங்க இருக்க தெளிவா அப்புறம் இருக்க தெளிவா இருக்கீங்க.
இல்லையா இல்லையா? உனக்கு என்னதான் தெரியும்? என்னமோ வந்தாலும் சவடாது என்னகிட்ட கேட்கிறீ என்னையா?
எனக்கு என்ன தெரியுமா?
அப்ப நாங்களாம் என்ன லூசு பையனா?
ஆமாப்பா, எனக்கு ஒண்ணும் தெரியாதுப்பா,
அதே வெளியில வரட்டு அவன் ஜாலியை தள்ள வச்சு சொல்லி என்ன எனக்கு ஒண்ணும் தெரியாது.
எனக்கு ஒண்ணும் தெரியாது. நிறைய நீங்க தெரிஞ்சவர் பேசுற மட்டும் என்ன எனக்கு தெரியாது.
எங்க நீங்க தெரிஞ்சவங்க பேசுங்க வாப்போம், பேசுங்க. எனக்கு ஒண்ணும் தெரியாது.
என் பேர் நாரதர், எங்க அப்பா பிரம்மா, எங்க அம்மா கலைவாணி, பாட்டு
ஆமா ஆமா ஆமா, இங்க வாங்க. எங்க அப்பாவை நம்பி எங்க அம்மா நம்பி போய் அப்படி நான் நான் சொல்ல மாட்டேன்.
அது தெரியல. நீ போ.
உமக்கு என்ன தெரியுமா பேசு பேசியா.
தேவையில்லாம பேசி அசிங்கம், தேவையில்லாம பேசி அசிங்கப்படு.
நான் ஏன் வேலையை பார்த்துட்டு போலாம் பாரு. நான் பேசல, நான் ஏதாவது பேசுனா என்னமோ ஒரு வார்த்தை கொல்லு, அது எனக்கு தெரியும்.
ஒரு வார்த்தை வெல்லும்
நான் என் வேலையை பார்த்துட்டு போலாம் தான் வந்தேன்.
நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு தெரியாத விஷயத்தை பேசுங்கன்னு சொன்னேன்.
நான் சொல்றதை நீ சொல்ல வேணாமியா?
இல்லையா? நான் படிக்காத ஆளு, எனக்கு ஒண்ணும் தெரியாது.
சொல்ற காதுல வாங்கிய செல்வத்தில் செல்வம்
செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்தோடு எல்லாம் தலை தானே. நான் படிச்சிருக்கேன், படிக்காத விஷயத்தை பேசு.
படிக்காத
ஆமா ஆமா, நீங்களுக்கு எல்லாம் தெரியும், எனக்கு ஒண்ணுமே தெரியாது. நமக்கு தேவையாது.
மனிதன் மனிதனுக்கு சொல்ற உள்ள உள்ளதியா?
ஆமா ஆமா ஆமா,
ஒருத்தர் மனிதனுக்கு என்னென்ன அடக்கம் தேவை? அடக்கம் அமரல்.
அடக்கம் அவர்கள் உயிக்கும் அடக்காமை ஆளர்கள் உயித்து ஒரு இதானே. இது நான் படிச்சுட்டேன், படிக்காத பேசு, மத்த பேசு.
ஒருத்தர் பேசுறப்ப இன்னொருத்தர் பின்னே செல்ல,
இல்லையா? வர எனக்கு தெரியாததை தான் பேசணும், சரியா? எனக்கு ஒண்ணும் தெரியாது, நீங்க பெரிய ஆளு, எனக்கு தெரியாத பேசுங்க. சத்தியமா சொல்லேன், உன்னைக்கிட்ட நான் தோத்து போயிட்டேன்னு வச்சுக்க, இந்த சாமான வித்தாலும் உன்ட கடன் கட்டுறேன். இன்னைக்கு உனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். இந்த மேடையில சொல்லேன், தோத்து போயிட்டேன்னா நான் போய் உன் கபத்துக்கு நான் நுழையிறேன். நீ பேசு.
ஒருவர் பின்னே ஒருவர் செல்ல வேண்டும். உழுதுண்டு வாழ்வார்.
மற்றவர்களெல்லாம் தொழுது உண்டு அவர் பெண் சொல்வார். இதானே எனக்கு தெரியும். மத்த பேசு பேசியா?
விவரத்தை பேசுறப்ப நீ குறுக்க பேச எப்படியா பேச முடியும்?
இல்லையா? எனக்கு தெரியாத பேசணும்னு சொல்லிவிட்டேன். நீங்க ஆதி பகவான் முதற்றே உலகு தானே, நான் படிச்சிருக்கேன்.
அகர முதல் எடுத்து
மத்த பேசு.
கற்க கசடர கற்பை
கற்றவே நிற்காத இது எனக்கு தெரியுங்க.
அதைத்தானே சொல்லிக்கிறீங்க.
சரியா? நான் படிக்காத ஆளு, நீங்க எனக்கு தெரியாத பேசுங்க. நீங்க பெரிய ஆளு, பேசுங்க. பேசியா முதல்ல.
கற்க கசடர கற்பவை கட்டும்.
அதைத்தான் நான் சொல்லிட்டேன், மத்ததை பேசியான்னு சொன்னேன். பேசு.
தீயினால் சுட்ட
உள்ளார மாறாதே நாவினால் சுட்ட வடுதானே, இது எனக்கு தெரியும். மத்த பேசு. டே சொல்றாது அண்ணனுக்கு செவலப்படுத்தானா? நான் இன்று தாண்டா என் வேலையை காட்ட போறேன். யாருக்கிட்ட சேட்டையை காட்டுற?
தேவையில்லாம பேசி நீ அசிங்கப்ப
உனக்கு காவல்காரன் தான் குஞ்சு இருக்கிற குஞ்சு மாதிரி. நீ ஜெயிச்சு விட்டு மட்டும் போக சொல்லி விடுற இன்னைக்கு. நீ சொல்ல நான் கேட்கிறேன். பேசியா நீ?
தீயினால் சுட்ட முன்
இது எனக்கு தெரியுமா? தெரியாத பேசியா? நீ பெரிய ஆளு, நான் சும்மா வந்திருக்கேன், எனக்கு ஒண்ணும் தெரியாது. நீங்க பேசிக்க பாப்போம்.
துப்பார்க்கு துப்பாக்கி துப்பாக்கி
துப்பாருக்கு துப்பாயா, துப்பாருக்கு தூவம் மழை. என்ன
துப்பார்க்கு துப்பாக்கி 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 தூமணி.
அத நான் சொல்லிட்டேன், எனக்கு தெரியாதத்தான் பேசணும்னு சொல்லிட்டேன். சரியா?
நல்லாரை கர்மம் நன்று
நல்லா சொல் கேட்பது நன்று, நல்லாரோடு இறங்குவது நன்று. நேற்று முன்னூத்தி முப்பது ரூபா கிலோ நண்டு, அது வரைக்கும் எனக்கு தெரியும். மத்த பேசு பேசிய யாருக்கிட்ட சவதா நன்றி வரும்போது அந்த நன்று, அதைத்தான் நான் சொல்லிட்டேன்.
நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்ல.
மத்த பேசியா தலைவலிக்குது. என்ன பெரிய ஆளு? அப்ப நீ படிச்சா தான் நான் படிச்சிருக்கேன். போய் படிச்சாலும் வர சொன்ன சொன்ன நொறுக்கி முடியும் நொறுக்கி.
உள்ளம் பெருங்கோயில்
உன்னுடைய ஆலயம் தெல்ல தெரிந்தாருக்கு ஜீவனை சிவலிங்கம். இதானே எனக்கு தெரியும். மத்த பேச
உள்ளம் பெருங்கோயில் ஊனுடைமை ஆலயம்.
சொல்லிட்டேன். என்ன தெரியாது சொன்ன
உள்ளம் பெருங்கோயில் ஊனுடைமை ஆலயம்.
தெல்ல தெரிந்தாருக்கு ஜீவனை சிவலிங்கம் சொல்லிட்டேனே. மத்தத பேசு பேசு.
பாலும் தெளிவேனும்
கிளப்பு விலகி வந்த நான் உனக்கு தெரியுமே. கோழி செத்துக்க தூமணிய நீ எனக்கு சங்க தமிழ் மூன்று தான். இதானே தெரியும். மத்த பேச்சு.
ஏ அவ்வை பிராட்டி விநாயக பெருமான் சொன்னதியா?
பாலும் தெளிவேனும் தாகும் வரப்பு இவை நானும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்து உங்கள்.
அதைத்தான் நான் சொல்லிட்டேன். மத்த பேசு.
கோவப்படாம கோவப்படாம கோவப்படாம
என்ன காவல்காரன் நான் சும்மா
ஏய் நான் பேசுறேன், நீ குறுக்கு பேச. நீ ஏன் குறுக்கு பேசுறீங்க?
ஏரியா கிளாஸ்
நீ குறுக்க
நான் போய் பண்ணியா நானு பேசாம இருக்குன்னு சொல்லிவிட்டேன்.
நான் பேசுற பண்ணி இருக்கா குறுக்க பேச?
கோவப்படாதீங்க, இருங்க,
ஏய் நான் பேசுற பண்ணி எதுக்கா குறுக்க குறுக்க?
கோவப்படாத.
பரப்பளவு என்ன ஆத்தால வேணா ஆத்தால ஐம்பது கேவலமா நீங்க எப்படியா
அப்ப சொல்லணும்ல, சொல்லணும்ல. நீங்க நீங்க சொல்றதா பேசாம இருக்கேன் மாமா.
புராண புயல், இதிகாச சுடர், இலக்கிய கலை மாமணி என்று பல பட்டங்களை பெற்ற.
ஆமா, இந்த விளக்கண்ணைக்கு கலை மாமணிங்கிற பட்டம் வெங்காயம்.
ஏன் கடுப்பு மயிலா
ஏய் நீ எதுக்கா பேசுறீங்க?
துண்ட போட்டு போறாங்க. ஏன் அப்படி போறாங்க?